அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் இந்த யோகத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்ப்போம். அதாவது எப்படி பஞ்சாங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் முக்கியமோ அதேபோல் யோகங்களும் முக்கியம். மொத்தம் இருபத்தேழு நாம யோகங்கள் உள்ளது. நீங்கள் இந்த சுகர்மம், இப்போ நம்ம பார்க்க போகிறது சுகர்மம். நீங்கள் இந்த சுகர்மம் யோகத்தில் பிறந்திருந்தால் நல்ல செல்வாக்குடன் வாழக்கூடியவராக இருப்பீர்கள். உங்களுக்கு பேரும் புகழும் அதிகமாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கை உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுகர்மம் வந்து ஒரு சுப யோகமாகும். நீங்கள் மற்றவங்ககிட்ட நல்ல பாசமாக இருப்பீங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். கடவுளுக்கு பணிவிடை செய்வதில் மிகவும் ஆர்வம் உள்ளவராக இருப்பார். நல்ல பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு செல்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதாவது உங்கள் நண்பர்களிடம், உறவினரும், உற்றாரிடம் நல்லா மதிப்பு மிக்கவராக நீங்கள் வாழ்வீங்க. மற்றவங்களும் உங்கள் மேலே ஒரு நல்ல மதிப்பு வச்சுருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற யோகம் வந்து திருதி. இந்த திருதி வந்து ஒரு அசுப யோகமாகும். ஆனால் அந்த திருதி யோகத்தில் பிறந்தவர்களுக்கு மன உறுதி ரொம்ப அதிகம், தன்னம்பிக்கையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு செயலை நீ உங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை முயற்சி செய்து விடாப்பிடியாக அந்த செயலை முடிக்கும் ஆற்றல் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அதாவது எந்த செயலையும் இதை என்னால் முடியும் அப்படின்னு செய்து முடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு வார்த்தை, ஒரு வாக்கு கொடுக்கீங்க. நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு வாக்கு கொடுக்கீங்கன்னா அந்த வாக்கை வந்து சிறப்பாக செய்து முடிக்கணும். அதாவது வாக்கு நானே தவறாதவங்க நீங்கள். உங்களுக்கு இந்த மனதிடம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தப்பு செஞ்சால் உங்களுக்கு பிடிக்காது. சொன்ன சொல் தவறாமல் நடப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற யோகம் வந்து சூலம். இந்த சூலம் வந்து ஒரு அசுப யோகமாகும். இந்த சூலம் என்றாலே திசை பயண இடையூறுகள். இன்னைக்கு மேற்கே சூலம், தெற்கே சூலம், கிழக்கே சூலம் அப்படின்னு அந்த சூலம் வந்து ஒரு திசைகளின் இடர்பாடுகளை குறிக்கிறது. இந்த சூலம் யோகத்தில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு முன் கோபம் அதிகமாக இருக்கும். அதாவது கொஞ்சம் முரட்டுத்தனம் உடையவர்கள். எதையும் கூர்ந்து ஆராயாமல், அதாவது எதையும் கூர்ந்து யோசனை பண்ணாமல் நீங்கள் எடுத்தும் கவுத்துங்கிற மாதிரி முடிவு எடுப்பீங்க. சோம்பேறித்தனமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாரிடம் பேசினாலும் நீங்கள் எடுத்தெறிந்து பேசக்கூடிய நபராக இருப்பீங்க. அதாவது கொஞ்சம் எதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டீங்க. எதை எடுத்தாலும் கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் உங்கள்கிட்ட ஆணவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எவரையும் எளிதில் மதிக்க மாட்டீங்க. அதாவது நான் தான் பெரிய ஆள் என்ற எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அது இல்லாமல் யாரிடமும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்து போக மாட்டீங்க. மற்றவங்களை கெடுக்கணும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீண் வம்பு சண்டை இவற்றை நீங்களாவே ஏற்படுத்திக் கொள்வீங்க. பொதுவாக அந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு இறை வழிபாடு மிகவும் முக்கியம். இறை வழிபாடு செய்தால்தான் நீங்கள் வாழ்க்கையில் மேல் மேலும் வளர முடியும். நன்றி, வணக்கம்.